இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிராக பேர்னில் மாபெரும் ஆர்ப்பாட்டம். கடும் பனிப்பொழிவுக்கு பிறகு வழமைக்கு திரும்பியுள்ள போக்குவரத்து. அகற்றப்படாத பனியுடன் பயணித்த வாகனங்கள் மீது போலீசார் நடவடிக்கை. சுவிஸ் ஆயுதங்களை யுக்ரைனுக்கு ஏற்றுமதி செய்த நிறுவனத்திற்கு தடை. கர்ப்பிணி பெண்ணுக்கு சுவிஸ் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் செய்த செயல். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிஸ் ஆயுதங்களை யுக்ரைனுக்கு அனுப்பிய ஐரோப்பிய நாடொன்றின் நிறுவனத்திற்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டது. சுவிஸ் அரசு தங்கள் நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் யுக்ரைனில் பயன்படுத்தப்பட்ட விவகாரத்தில் அண்டை ஐரோப்பிய நாடான போலந்தின் ராணுவ உபகரண தரக நிறுவனம் ஒன்றிற்கு ஏற்றுமதி தடை விதித்துள்ளது. சுமார் ஆறு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் ரவுண்டு சிறிய அளவிலான சுவிஸ் தயாரிப்பு ஆயுதங்கள் யுக்ரைனை அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இது முற்றிலுமாக சுவிட்சர்லாந்தின் சட்டத்தை மீறுவதாகும். இந்நிலையில் குறித்த போலாந்தின் நிறுவனத்தின் மீது ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் பொருளாதார விவகாரங்களுக்கான செயல்முறை செயலகம் இது குறித்து கூறியதாவது: இந்த போலந்து நிறுவனத்துக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் யுக்ரைனுக்கு மாற்றப்பட்டுவிடும் அபாயம் அதிகமாக இருப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. சுவிஸ் தனது சுதந்திர கொள்கையால் அறியப்பட்டது. ராணுவ உபகரணங்களை போரில் உள்ள நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் நடவடிக்கை அங்கு சட்டவிரோதமாகும். யுக்ரைன் மீது ரஷ்யா படையெடுத்துள்ளதால் அந்நாட்டின் மீதான ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதார தடை நடவடிக்கைகளை சுவிஸ் ஆதரித்து வருகிறது. விசாரணையின் மூலம் சுவிஸ் பி டிஃபென்ஸ் மற்றும் போலந்து நிறுவனமான யுஎம்ஓ இடையே ஒப்பந்தம் செய்யப்பட்டு ராணுவ உபகரணங்களை போலந்துக்குள் மாத்திரமே மறு விற்பனை செய்ய ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது உறுதி செய்யப்பட்டது. ஆனால் போலந்தினுடைய நிறுவனம் ஒப்பந்தத்தை மீறியதாக செகோ தெரிவித்தது. சுவிஸ் தனது சுதந்திர கொள்கையை நிலைநாட்ட முற்பட்டுள்ள நிலையில் ராணுவ உபகரணங்கள் மற்றும் புழக்கங்களை மிகுந்த கவனத்தோடு பரிசீலித்து வருகிறது. சுவிஸ் நேட்டோவுடன் தொடர்புகளை மேம்படுத்தவும் முடிவெடுத்துள்ளது. இதற்கான ஒரு நெருக்கடி மேலாண்மை பயிற்சியில் அடுத்த வருடம் பங்கேற்கும் திட்டத்தையும் அறிவித்துள்ளது. புலம்பெயர்ந்தோர் ஒருவரின் கர்ப்பிணி மனைவி வலியால் துடித்த நிலையிலும் சுவிஸ் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் அவர்களுக்கு உதவ மறுத்துள்ளனர். அவரது வயிற்றிலிருந்த குழந்தை உயிரிழந்துவிட்ட நிலையில் அவருக்கு இழப்பீடு வழங்க சுவிஸ் பெடரல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வலியால் துடித்த புலம்பெயர் கர்ப்பிணி பெண் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இத்தாலியிலிருந்து பிரான்சுக்கு செல்வதற்கென புலம்பெயர்வோரான சிறிய நாட்டவர் ஒருவரும் அவரது மனைவியும் ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்துள்ளனர். சுவிஸ் எல்லையில் அவர்களை சுவிஸ் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் வழிமறித்து அவர்களையும் அவர்களோடு வந்த முப்பது புகலிட கோரிக்கையாளர்களையும் திருப்பி இத்தாலிக்கு அனுப்பியுள்ளனர். இதற்கிடையில் இத்தாலிக்கு செல்லும் ரயிலுக்காக பிரிக் எனும் நகரில் அவர்கள் சுமார் இரண்டரை மணி நேரம் காத்திருக்கும் போது அந்த பெண் வலியால் துடித்துள்ளார். அந்த பெண்ணின் கணவரும் உதவி கோரி கண்ணீர் விட்டு கதறியும் சுவிஸ் பாதுகாப்பு படையினர் அந்த பெண்ணுக்கு எந்த உதவியும் செய்யவில்லையாம். அவரை மருத்துவமனைக்கு அனுப்புவதற்காக ஒரு ஆம்புலன்ஸை கூட அவர்கள் அழைக்கவில்லையாம். இத்தாலியை வந்தடைந்த போது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அந்த பெண்ணின் வயிற்றில் இருந்த குழந்தை இறந்து விட்டிருக்கிறது. இந்த துயர சம்பவம் நீதிமன்றத்தை அடைந்த நிலையில் அந்த பெண்ணுக்கு பன்னிரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குகள் இழப்பீடு வழங்கியுள்ளது. இந்நிலையில் நேற்று அந்த பெண்ணின் கணவருக்கும் ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் இழப்பீடு வழங்க சுவிஸ் பெடரல் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. பிரேக்கில் நடந்த விடயங்களால் அவர் நேரடியாக பாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ள நீதிமன்றம் உதவி கிடைக்காமல் தனது மனைவி துடி துடித்துக் கொண்டிருக்கும் காட்சி அவர் காண நேர்ந்ததாகவும் அவரது மனோரீதியான தனியுரிமை மீறப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லடி பிரதேசத்தில் தனிமையாக தங்கியிருந்த சுவிஸ் நாட்டு பிரஜையான பெண் ஒருவரை கடுமையாக தாக்கிவிட்டு இரண்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் வெளிநாட்டு நாணயங்கள் மற்றும் பத்து கிராம் தங்க மாலை, இருபத்தொன்பதாயிரம் இலங்கை நாணயம் என்பன கொள்ளையிடப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு கல்லடி பேபி சிங்கம் வீதியில் அமைந்துள்ள வீடு ஒன்றிலிருந்தே கொள்ளையர்கள் கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். புதன்கிழமை அதிகாலை பன்னிரண்டு மணியளவில் குறித்த வீட்டின் குளியலறை ஜன்னல் கதவை உடைத்து திருடர்கள் உள்ளே நுழைந்து அலுமாரியை உடைத்து அலுமாரியில் இருந்த எழுபத்தி இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குகளான இலங்கை நாணயப்படி இரண்டு கோடி நாற்பது லட்சம் மற்றும் ஒன்றே கால் பவுண்ட் தங்கம், இருபத்தொன்பதாயிரம் ரூபாய் இலங்கை நாணயம் என்பவற்றை கொள்ளையிட்டுள்ளனர். குறித்த வீட்டில் தனிமையாக தங்கியிருந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய பெண்மணியை கடுமையாக தாக்கிவிட்டு மேற்படி கொள்ளை சம்பவத்தில் கொள்ளையர்கள் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கணவரும் மகளும் சுவிஸ் நாட்டில் தங்கியிருக்கின்ற நிலையில் குறித்த பெண்மணி சுவிஸ் நாட்டு பிரஜையாக இருந்த போதிலும் தனது வீட்டை பார்வையிடுவதற்கென இலங்கை விஜயம் செய்து தனது வீட்டில் தங்கியிருந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டுக்கு சென்ற குறித்த தம்பதியரில் கணவர் பொறியியலாளராகவும் மகள் விஞ்ஞானியாகவும் சுவிஸ் நாட்டில் பணியாற்றுகின்ற வேளை குறித்த பெண்மணி சுவிஸ் நாட்டில் தாதியாக பணிபுரிந்துவிட்டு ஓய்வு பெற்றுள்ள நிலையில் இலங்கைக்கு திரும்பி தற்காலிகமாக தங்கியிருந்த நிலையிலேயே குறித்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஸ்தலத்திற்கு விரைந்த காத்தான்குடி போலீசார் மற்றும் தடயவியல் போலீஸ் பிரிவினர் மோப்ப நாய்கள் சகிதம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அறுபத்தி இரண்டு வயதுடைய சுப்பையா பிள்ளை கோணேஸ்வரி என்கின்ற பெண்ணின் வீட்டிலேயே இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பிலான தீவிர விசாரணைகள் காத்தான்குடி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பொறுப்பதிகாரி A M S A Rahim தலைமையில் இடம்பெற்று வருகின்றன. ஐரோப்பாவிலேயே சுவிஸ் நாட்டவர்கள் தான் அதிக அளவில் ரயிலில் பயணிக்கிறார்களாம். அது நீண்ட நேரமானாலும் சரி, நீண்ட தூரமானாலும் சரி, ஐரோப்பாவிலேயே அதிக அளவில் ரயிலை பயன்படுத்துவது சுவிஸ் நாட்டவர்கள் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சுவிஸ் நாட்டவர் ஒருவர் சராசரியாக இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் ரயிலில் பயணித்துள்ளார். ஒரு ஆண்டில் பயணித்த தூரம் பதிமூன்று தசம் இரண்டு சதவீதமும் பயணங்களின் எண்ணிக்கை பதினொன்று தசம் ஐந்து சதவீதமும் அதிகரித்துள்ளதாக பொது போக்குவரத்து சேவை தகவல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அதன் பொருள் என்னவென்றால் ஆஸ்திரியா நாட்டவர்களை விட ஐம்பது சதவீதம் அளவுக்கு கூடுதலாக சுவிஸ் நாட்டவர்கள் ரயிலை பயன்படுத்தியுள்ளனர். இங்கு எதற்காக ஆஸ்திரியாவின் பெயர் வருகிறது என்றால் ஐரோப்பாவிலேயே அதிக அளவில் ரயிலில் பயணிக்கும் மக்களை கொண்ட இரண்டாவது நாடு ஆஸ்திரியாதான். உலக அளவில் பார்த்தால் ரயில் பயணங்களில் சுவிஸ் மக்களோடு போட்டி போடும் நாடு ஜப்பான் மாத்திரமே என்கிறது மற்றுமொரு ஆய்வு.
நவம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சென்ட் காலன் நகர் காவல்துறையினர் போதுமான அளவு பனி அகற்றப்படாத மொத்தம் பன்னிரண்டு வாகனங்களை சோதனை செய்தனர். இந்த வாகனங்களின் ஓட்டுநர்கள் எச்சரிக்கப்பட்டு பனி அகற்றப்பட்ட பின்னரே வாகனம் ஓட்ட அனுமதிக்கப்பட்டனர். பதினோரு வாகனங்களில் வாகனங்களின் கூரைகளில் பனி உயரம் இருபத்தொன்பது சென்டிமீட்டர்கள் வரை இருந்ததால் அவை தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தன. கண்ணாடி மற்றும் பக்கவாட்டு ஜன்னல்கள் முற்றிலும் பனியால் மூடப்பட்டிருந்ததால் மற்றொரு வாகனம் நிறுத்தப்பட்டது. இந்த ஓட்டுநர் தனது பயணத்தை தொடர அனுமதிக்கப்படுவதற்கு முன்பு காரை நன்கு சுத்தம் செய்ய வேண்டியிருந்தது. குறிப்பாக வாகனங்களில் பனி மற்றும் பனிக்கட்டிகள் பெரும் ஆபத்தை ஏற்படுத்துவதாக போலீசார் வலியுறுத்துகின்றனர். வாகனம் ஓட்டும் போது பனிக்கட்டிகள் கூரையிலிருந்து நழுவி மற்ற சாலை பயணிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும். இது வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஆபத்தையும் கணிசமாக அதிகரிக்கிறது. நகர காவல்துறையின் தெளிவான விதிகள் வாகனங்களை ஓட்டுவதற்கு முன் அனைத்து வாகனங்களும் பனி மற்றும் பனிக்கட்டுகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நகர காவல்துறை சுட்டிக்காட்டுகிறது. இதன் பொருள் கூரை மாத்திரமல்ல, அனைத்து ஜன்னல்கள், விளக்குகள், பக்க கண்ணாடிகள் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். கூடுதலாக உரிமத்தகடு தெளிவாக தெரியும்படி இருக்க வேண்டும் என அறிவுறுத்துகின்றனர். இந்த விதிமுறைகளை கடைபிடிக்காத எவரும் புகார் அளிக்கப்படுவது மாத்திரமல்லாமல் சாலை பாதுகாப்பையும் ஆபத்தில் ஆழ்த்துவார்கள். எனவே அனைத்து வாகன ஓட்டிகளும் தங்கள் வாகனங்களை சுத்தம் செய்ய குறிப்பாக குளிர்காலத்தில் போதுமான நேரத்தை எடுத்துக் கொள்ளுமாறு நகர காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ. சனிக்கிழமை பிற்பகல் பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்ய பல ஆயிரம் பேர் பேர்னில் உள்ள ஷூட்சன் மேட்டில் கூடினர். பேரணிக்கு பிறகு பங்கேற்பாளர்கள் புண்டஸ்பிளட்ஸுக்கு சென்றனர். அங்கு மதியம் பல உரைகள் வழங்கப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டம் பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிரான பதினாறு நாட்கள் தடுப்பு பிரசாரத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்த முக்கியமான நிகழ்வுக்கு தொன்னூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் அழைப்பு விடுத்தன. ஆதரவாளர்களில் பெண்கள் உரிமை அமைப்புகள், சிறப்பு நிறுவனங்கள், அம்னஸ்டி இன்டர்நேஷனல் போன்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் எஸ்பி, பசுமைவாதிகள் மற்றும் சென்டர் விமன் போன்ற அரசியல் கட்சிகளும் அடங்கும். வீட்டு, பாலியல் மற்றும் பாலின அடிப்படையிலான வன்முறைகளுக்கு எதிராக போராட்டம் இறுதியாக அரசியல் முன்னுரிமையாக மாற வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோருகின்றனர். வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவசரமாக கூடுதலான தங்குமிடங்கள் இருக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த தங்குமிடங்கள் போதுமான அளவில் கிடைப்பது மாத்திரமல்லாமல் நீண்ட காலத்திற்கு நிதி ரீதியாகவும் பாதுகாக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தீவிரமாக எடுத்து அதற்கு எதிராக தீவிர நடவடிக்கை எடுப்பதன் முக்கியத்துவத்தை இந்த நிகழ்வு வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக நிலவி வரும் கடும் பனிப்பொழிவுக்கு பிறகு சுவிட்சர்லாந்தில் இயல்பு நிலை மெல்ல மெல்ல திரும்பி வருவதாக கூறப்படுகிறது.
பஸ்கள், டிராம்கள் மற்றும் தபால் சேவை பேருந்துகள் சூரிச், பாசல் மற்றும் பெர்ன் போன்ற நகரங்களில் பெரும்பாலும் சீராக இயங்குகின்றன. எஸ்பிபி ரயில் இணைப்புகள் வழமை போல் இயங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் ஒரு சில இடங்களில் சிறிய அளவு தாமதம் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சுவிஸ் போஸ்ட் தனது சேவைகளை சனிக்கிழமையன்று முழுமையாக தொடங்கியது. அனைத்து ஏற்றுமதிகளும் திட்டமிட்டபடி டெலிவரி செய்யப்பட்டன. அத்துடன் விநியோக ஊழியர்கள் மீண்டும் வழக்கம் போல் சாலையில் தமது பணியில் ஈடுபட்டிருந்தனர். வெள்ளிக்கிழமை கடினமான சாலை நிலைமைகள் காரணமாக அனைத்து சேகரிப்பு மற்றும் விநியோக சேவைகளை மேற்கொள்ள முடியாது போனது. இது சுவிட்சர்லாந்தின் அனைத்து பகுதிகளையும் பாதித்தது. குறிப்பாக போஸ்ட் பஸ் வழித்தடங்கள் வெள்ளிக்கிழமை இயல்பு நிலைக்கு திரும்பியது. வெள்ளிக்கிழமை கடும் பனிப்பொழிவுக்கு பிறகு எஸ்பிபி பெரும்பாலும் மீண்டுள்ளது. பனி அகற்றுதல் நடவடிக்கைகளில் துப்புரவு குழுக்கள் இடைவிடாது தமது பணிகளை மேற்கொண்டிருந்தனர். பாசல், பேர்ன் மற்றும் சூரிச் போன்ற பெரிய நகரங்களில் பொது போக்குவரத்தானது படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்புகிறது. பாசல் நகரில் அனைத்து பேருந்து மற்றும் டிராம் பாதைகள் சனிக்கிழமை காலை வழக்கமான சேவையில் திரும்பின. பேர்னில் உள்ள டிராம்களும் சனிக்கிழமை காலை பொதுவாக மீண்டும் இயங்கின. காலையில் இரண்டு சேவைகள் மீண்டும் செயற்படத் தொடங்கின. சூரிச் பேருந்து சேவைகள் ஓரளவு குறைவாகவே சேவைகளை ஆரம்பித்திருந்தன. சனிக்கிழமை காலை இரண்டு பேருந்து வழித்தடங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நவம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை அஃபோல்டன் ஆம் ஆல்பிஸில் இரு ஆண்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அது கத்தி தாக்குதலில் முடிந்தது. இதன் போது ஒரு நபர் காயமடைந்தார். அதே நேரத்தில் சந்தேகத்திற்குரிய குற்றவாளி சிறிது நேரம் கழித்து கைது செய்யப்பட்டார். முஹ்லபர்க் தராசவில் காலை பத்து மணிக்கு இந்த சம்பவம் நிகழ்ந்தது. தகராறில் ஒருவர் கத்தியை ஆயுதமாக பயன்படுத்தினார். தாக்குதலுக்கு பிறகு பாதிக்கப்பட்ட நாற்பத்தைந்து வயதுடைய நபர் ஒரு ஓட்டுநரை அணுகி அவர் மூலம் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சென்றார். அவரது காயங்களின் தீவிரம் காரணமாக அந்த நபர் பின்னர் மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் ஒரு பெரிய கிளினிக்கிற்கு மாற்றப்பட்டார். அங்கு அவர் மேலதிக சிகிச்சை பெறுவார் என தெரிவிக்கப்படுகிறது. குற்றஞ்சாட்டப்பட்ட குற்றவாளி ஐம்பத்தொரு வயதுடைய நபர் எனவும் சம்பவத்தின் போது மருத்துவ பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. முதலில் அவர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு உடல் காயங்கள் எதுவும் இல்லை என்பது உறுதியானது. விசாரணைக்கு பின் அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். தாக்குதலில் ஈடுபட்ட இருவரும் போலந்து குடிமக்கள் எனவும் தாக்குதலின் சரியான பின்னணி மற்றும் கத்தி தாக்குதலுக்கான நோக்கம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. சூரிச் கண்டோன் காவல்துறை வன்முறை குற்றங்களுக்காக அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு சேர்ந்து இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகிறது. சென்ட் காலன் கண்டோனில் நவம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மதியம் சென்ட் மாக்கிரத்தன் பகுதியில் ஒரு வாகனம் தீப்பற்றி எரிந்தது. குறித்த தீ விபத்திற்கான சரியான காரணம் இதுவரை அறியப்படவில்லை. அத்துடன் தற்போது விசாரணையும் தொடர்கிறது. பிற்பகல் மூன்று முப்பது அளவில் ரோசன்ஸ்திராசவில் வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கார் திடீரென எரிய ஆரம்பித்தது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பல அவசர உதவியாளர்கள் தீயை அணைக்க விரைந்து வந்தனர். தீயணைப்புத்துறை சுமார் பத்து பேரோடு பணியில் ஈடுபட்டு தீயை விரைவாக கட்டுக்குள் கொண்டு வந்து அணைக்க முடிந்தது. தீயணைப்புத்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்த போதிலும் காரை காப்பாற்ற முடியவில்லை. மொத்த இழப்பு சுமார் ஐயாயிரம் பிராங்குகளாகும். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை.
தீயணைப்பு துறையை தவிர சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை மற்றும் அவசர சேவையிலிருந்து பல ரோந்து படையினரும் நிலைமையை பாதுகாப்பதற்கும் மேலும் ஆபத்துகளை தடுப்பதற்கும் தளத்தில் இருந்தனர். இந்நிலையில் குறித்த தீ விபத்துக்கான காரணம் தற்போது தெரியவில்லை. இது தொழில்நுட்ப கோளாறா, அலட்சிய செயலா அல்லது வேறு காரணமா என்பது தற்போது கண்டறியப்பட்டு வருகிறது. விசாரணை முடிந்ததும் கூடுதல் தகவல்கள் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.